வேற எதுவா இருக்கு அப்படின்னு சோ வாஸ் வெயிட்டிங் டு வாட்ச் த ஃபிலிம் நான் ஷூட்ல இருந்தேன் என்னால தேட்டர்ல பாக்க முடியல ஓடிடில வந்த அன்னைக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன் அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போறான் என்ன சொல்ல போறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரியும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யோசிக்க வச்சிது சர்ப்ரைஸ் பண்ணிச்சு சிந்திக்க வச்சது அண்ட் ஐ ஸ்டார்ட்டு அப்ரிஷியேட்டிங் த டேரக்டர் ஃபார் இஸ் கட்ஸ் அதான் நான் பாத்தீங்கன்னா இந்த பிளே பண்ண ப்ரோமோ வீடியோ கூட பாத்தீங்கன்னா அது நானா சொன்னது எனக்கு உங்க கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ அதுதான் சொன்னோம்னு ஆசைப்படுறேன் இட்ஸ் நாட் ஈஸி டு மேக் அ இன் டுடேஸ் சினாரியோ அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒன்று ஒரு கோட்டிங் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு தான் இருக்கும் அந்த கோட்டிங்காக தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் அண்ட் ஐ ரீலி ரீல் என்ஜாய்ட் எஸ்பெஷலி த லாஸ்ட் எபிசோட் வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே பிடிச்சது ஏன்னா சம்வேர் ஐ ஃபீல் தட் இன்னைக்கு இருக்கிற உருகத்துல வந்து குழந்தைங்க வந்து அவங்களோட இன்னோசன்ஸ் வந்து லூஸ் பண்ணிடுறாங்க நம்மளும் ஒரு காரணமா இருக்கும் இன்னோசன்ஸ் அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசிச்சேன் என் பையனுக்கு வந்து கண்டிப்பா நான் இந்த மாதிரி எக்ஸ்போஷர் கொடுக்க கூடாது அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இன்னோசன்ஸ் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் வந்து என்ன எனக்கு வந்த உடனே ஐ வாண்ட் நீங்க நைட்டை பேசணும் டூ தேர்ட்டி த்ரீ நினைக்கிறேன் அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கட்டுப்பட்டு ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கல துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சிருந்தேன் துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்பி டேரக்டர் நம்பர் டே மார்னிங் ஐ திங்க் ஐ எடும் ஐம் ஐ விஷ் மோர் சினிமா இஸ் மேட் அண்ட் ஐ டோல் டு தேங்க்யூ டீச்சிங் மி தட் டோன் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர் அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம் எல்லாரையும் ஒருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சிங்க இந்த படம் மூலியமா அண்ட் நீங்கள் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன் அண்ட் ஐ டோல் யூ லெட்ஸ் மீட் மீட் பண்ணும்போது துரை வந்து என்கிட்ட சொன்னாரு டிரெக்டர் இந்த மாதிரி அடுத்து பிளான் பண்றாரு அப்படிங்கும்போது போது ஐ ஆஸ்ட் என்ன வச்சிருக்கீங்க சரி இதுக்கு மேலே என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அண்ட் தென் ஹி நரேட்டட் தி என்டயர் ஸ்கிரிப்ட் டு மீ எனக்கு ரொம்ப பிடிச்சது மறுபடியும் எவ்ரி ஸ்டோரி வாஸ் வெரி யூனிக் திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது என்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும் எல்லாரும் யோசிப்பாங்க என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை அதை நீங்க எல்லாரும் பாருங்க அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும் ஐ திங்க் தட் வாஸ் மை மோஸ்ட் ஃபேவரட் இன் த செகண்ட் பார்ட் ஆல் ஸ்டோரிஸ் வை குட் பட் என்னோட பர்சனல் ஃபேவரெட் அந்த ஃபோர்த் ஸ்கிரிப்ட் அது ஏங்கிறது வென் யூ வாட்ச் ப்ராபப்ளி அது சின்ன ஒரு டிபேட் கூட ஆகும் அந்த ஒரு டாபிக் மேல வரும்போது பட் ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு இட் அண்ட் தென் வி டிஸ்கஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது துரை கிட்ட நான் பேசும்போது துரை சொன்னாரு இல்ல தேர் இன்ட்ரெஸ்ட் வில் கொலாபரேட் பிரசென்ட் பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு அதை தாராளமா பண்ணலாம் துரை ஐ பி ரியலி ஹாப்பி டு டூ இட் ஸோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் நான் இப்போ ஒரு சீரியஸாவே ஒரு ப்ரொடியூசரா மாறி மாறிடலான்னு முடியவே பண்ணிட்டேன் அதோட ஃபர்ஸ்ட் முயற்சி தான் நீங்க பாத்தீங்கன்னா என்னோட பிப்டீன் இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் ஐ திங்க் கிரியேட்டிவ்லி என்கிட்ட ஏதோ ஒண்ணு நல்ல விஷயம் இருக்கு சினிமா அந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்ல நிறைய படங்கள் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் நிறைய கான்டென்ட் கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் டிசைடே பண்ணிட்டேன் அண்ட் அந்த விதத்தில் என்னோட பிரதரோட ஃபில்ம் ஓபோ இன் பேபி அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்றேன் நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் டைரக்டர் கிருஷ்ணா டெரெக்ட் பண்றாரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர் ஃபில் இதுலயும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆயிருக்காங்க என்னோட ஃபியூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணோன்னா இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஐ ஹாவ் அ குட் லைன் அப் ஆஃப் ஃபிலிம்ஸ் காட்ஸ் கிரேஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு லாஸ்ட் டூ இயர்ஸ் பட் சாலிட் லைன் அப் வச்சிருக்கேன் என்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல நிறைய அகெயின் நியூ டேலண்டோட ஒர்க் பண்றேன் ஐ அம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஐம் வெரி கான்ஃபிடென்ட் பிகாஸ் ஐ ஓ நோ ஃபார் அண்ட் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்களை என்னைக்குமே அது மீடியா இருக்கட்டும் ப்ரெஸ்ஸா இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸாக இருக்கட்டும் என்னைக்குமே கைவிட மாட்டாங்க நான் இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசரா இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் ஸ்ட்ராங்காக இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா அதுக்கு எங்கேயோ முக்கியமான காரணம் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அண்ட் இப்போது ஒரு ப்ரொடியூசரா ஃபுல் பிளேஜ் ப்ரொடியூசராவும் சப்போர்ட் பண்ணுங்க ஐ ஹம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹாட்ஸ்பாட் டூ அண்ட் பிரசென்ட்டிங் மோர் சட்சிம்ஸ் அண்ட் விக்னேஷ் கார்த்திகிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிது அவரோட கட்ஸ் தான் ஒரு சின்ன நக்கல் இருக்கு அவருகிட்ட நான் அவரோட இந்த ப்ரோமோ நடிக்கும் போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன் ப்ரோ கொஞ்சம் நக்கலாம் தான் நீங்க ஆனால் ஐ லைக் இட் ஐ லைக் அ கான்பிடென்ஸ் இப்படிதான் நீங்க இருக்கணும் அப்படின்னா சார் இதான் தப்பா பேசு தர அதான் ஒன்றும் கிடையாது இப்படிதான் இருக்கணும் ரொம்ப அமங்கி ரொம்ப அடங்கி போனாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்காது அப்படின்னு சொன்னேன் ஸோ ஹீரோ லைக் ஆட்டி ಅಂಡ್ ಯುಲ್ ಸೀ ದಟ್ ಇನ್ ಆಲ್ ವಿಸ್ ಫಿಮ್ಸ್ ನೆನೆ ಅಂಡ್ ಪ್ರುಡ್ಯೂಸರ್ ಬಾಲಾ ಸರ್ ಅಂಡ್ ಸುರೇಶ್ ಸರ್ ಫಸ್ಟ್ ಫಿಲ್ ವರ್ ಸೋರ್ಟ್ ಪನ್ನಿ ಅವರು ಪೋ ಐ ತಾಟ್ ಪ್ಡಡ್ಯೂಸರ್ ಕಂಟೆನ್ ಎ ಸಪೋರ್ಟ್ ಪೋದು ಪೀಪಲ್ ಲೈಕ್ ಮೀ ಹೂ ಕ್ಯಾನ್ ಅಫೋರ್ಡ್ ಟು ಬೀ ಅ ಪಾರ್ಟ್ ಆಫ್ ಸಚ್ ಮೂ ಸ್ಕ್ರಿಪ್ಟ್ ಶೂಡ್ ಆಲ್ಸೋ ಕಮ ಟು ಸಪೋರ್ಟ್ ಅಂಡ್ ಸೊ ವಾಟ್ ಎರ್ ಸಪೋರ್ಟ್ ಐ ಕೇನ್ ಕಿವ್ ಫ್ರಮ್ ಮೈ ಸೈಡ್ ಫ್ರಮ್ ಮೈ ಪ್ಡಕ್ಷನ್ ಐ ವಲ್ ಆಲ್ವೇಸ್ ಬಿ ದೇರ್ ಫಾರ್ ಸಚ್ ಫಿಲ್ಸ್ And uh, I want to uh, thank uh, Dure here. So durey, uh, D, D Company etc. So Duray and naano same nidai bohilla parda kumbpanra. And our production is not an easy task. So I requested Dure to come on board since I want to expand my production. We are collaborating with a lot of studios and we are coming up with a lot of content in future. And uh, my main right person is Dure in that aspect. So thank you, Uday, and uh, thank you, everyone. Everyone, Ramar, thanks, and uh, please continue the support and love that you give for good films. Thank you so much. Okay, bro. Okay.